ஏய் சௌமியா,
ஐயோ, இந்த ஆன்ட்டியா?
என்னடி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கே? ஆள் எங்கனா பேருங்கண்ணா, எங்கடி இருக்க? முத மரியாதை எங்க இருந்தாலும் வெளியில வந்துரு, இல்ல நடக்கிறதே வேற.
என்னங்க ஆன்ட்டி, வாங்க.
நல்லா வாரண்டி. ஏண்டி என்கிட்ட காசு இருக்க மாட்டேன்னு சொல்லிச்சா? வந்து கெஞ்சி கெதறி காசு கொடுங்க ஆண்டி, ஒரு வாரத்துல கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தியே, வக்கனையா பேசி இப்ப கொடுக்க வக்கு இல்லையா? மொத என் காசை எடுத்து எண்ணி வை, இல்ல நடக்கிறதே வேற.
ஐயோ ஆன்ட்டி, சவுண்டு போடாதீங்க ஆன்ட்டி. என் கொழுந்தனும் கொழுந்தன் பொண்டாட்டியும் வந்திருக்காங்க ஆன்ட்டி. அவங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கஷ்டமாக போயிடும் ஆன்ட்டி. வேணாம், நான் உங்களுக்கு தந்துடுறேன் ஆன்ட்டி, நீங்கள் போங்க.
சபாஸ்டி, இப்பதாண்டி கத்துனா என் காசு வரும். இப்ப பாருடி. ஏய் காசை எண்ணி வை, இல்ல இந்த வீட்டுல எந்தெந்த பொருள் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருவேன். போ, காசை எடுத்துட்டு வா, இல்லைன்னா பொருளை பூரா எடுத்து வைடி.
அக்கா, சௌமியா அக்கா, என்னக்கா சவுண்டு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரியா, நீ உள்ளே போ, நான் சும்மா தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சும்மா இருடி, நிப்பாட்டு. உன் வகுசி தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறியா? அம்மாடி நீயே ஒரு நியாயத்தை கேளு. போன வாரம் வந்து உன் மச்சான் பொண்டாட்டி என்கிட்ட காசு வாங்கிட்டு வந்தா, ஒரு வாரத்துல தாரேன்னு. ஆனா இப்ப காசு இல்லைன்னு சொல்லி எவ்வளவு இது பண்றா தெரியுமா? எனக்கு தெரியாதுப்பா, காசை எண்ணி வைக்கணும். இப்ப
எவ்வளோதான் உங்க வாங்கியிருக்காங்க உங்கள்கிட்ட?
ஐயாயிரம் ரூபாதாப்பா, வேற ரொம்ப இல்ல இல்ல. நீ எண்ணி குடுசாமி, நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
இருங்க வரேன். இந்தாங்க உங்க காசு.
இப்படி இருக்கணும் மச்சான் பொண்டாட்டி கொழுந்த பொண்டாட்டினா. எவ்வளோ காசு யாருக்கு கொடுத்து வசூல் பண்ணிட்டு போயிடலாம். நான் வரேன் தங்கம்.
ஏன்க்கா இது மாதிரி ஆள்கிட்டெல்லாம் வாங்குறீங்க காசு? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டால் நான் தரமாட்டேனா? உங்க தங்கச்சி மாதிரி தானே நான்.